பெரும்பான்மையான மக்கள் இந்துக்களாக இருக்காங்க. இந்து மதத்தை பற்றி தெரியாதவங்க தான் தொண்ணூத்தொம்பது பாயிண்ட் நைன் நைன் பர்சன்ட் இருக்காங்க இந்துக்களாக. அவங்களுக்கு இந்த கோவில், குலதெய்வம், சின்ன சின்ன கலாச்சாரங்கள் இதை தவிர பெரிய எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இதை தெரிய வைக்கக்கூடிய வேலையை எந்த சாதுக்களோ சன்னியாசிகளோ மக்களுடைய இடத்துக்கு போய் பண்ணி கொடுக்கல. இந்த யோகா அப்படின்றத பற்றி மட்டும் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி எங்கே பார்த்தாலும் யோகா சென்டரை கொண்டு வந்திருக்காங்க. யோகா விஷயத்தில் கவனம் செலுத்த பார்த்துருக்காங்க. இந்த யோகா மட்டும் இந்து மதம் அப்படின்றதோ, இந்த பூஜை புனஸ்காரங்கள் மட்டும் இந்து மதம் என்றதோ கிடையாது அப்படின்றது மக்களுக்கு மட்டும் இல்லை, ரொம்ப படித்தவர்களுக்கே தெரிய மாட்டுது. அதுவும் இப்போ ஒரு குரூப் அலைகிறாங்க, ஆன்மீகம் வேறு மதம் வேறு அப்படின்ட்டு. இப்படி மதத்தை மட்டப்படுத்துறதுக்கு ஆன்மீகவாதிகளும் யோக குருநாதர்களும் இப்போ புதுசாக தோன்றிய மாடர்ன் குருநாதர்களும் ரொம்ப சிறப்பாக அந்த வேலையை பார்க்குறாங்க. இதுக்கெல்லாம் மூலக்காரணம் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய அறியாமை. கோவில் குளங்களுக்கு இந்துக்கள் வரவே கூடாதுன்றதுக்காக தான் கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. அதுவும் கட்டணமும் பல வெரைட்டி, ஐம்பது ரூபா கட்டணம், நூறுரூவா கட்டணம், ஐநூறுரூவா கட்டணம் ஒரு சாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு பெரிய கோயில்களுக்கு போனால். அது போக வாகன கட்டணம், மலை ஏறுறதுக்கு கட்டணம், வண்டியை பார்க் பண்ணுறதுக்கு கட்டணம். இந்துக்கள் வரி பணத்தில் இயங்குது, இந்துக்கள் காணிக்கையில் இயங்குது. இந்துக்கள்கிட்ட மட்டும் கட்டணம் வாங்குறது என்ன கணக்குன்னே தெரியலை எல்லா விஷயத்துக்குமே. இந்த நிலையெல்லாம் மாறணும் அப்படின்னா இந்துக்கள் யார் அப்படின்றத முதல்ல இந்துக்கள் உணரணும். இதை உணர வைக்கிற வேலையை சாதுக்கள் சங்கம் பார்க்கணும். இது வரைக்கும் சாதுக்கள் அந்த விஷயத்தை கவனம் செலுத்துகிற மாதிரி தெரியலை, கவனம் செலுத்தலை தான் சொல்லுவேன். எடுத்தோடனே மக்கள் ஆதரிச்சிட மாட்றாங்க. எடுத்தோடனே நம்மளுக்கு புறக்கணிப்பு தான் கிடைக்கும், அவமானம் தான் கிடைக்கும். இதை எடுத்து செய்கிறதுக்கு பொருளாதாரம் ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுவோம். அதெல்லாம் மீறி தான் செய்யணும். படைச்சவனை நம்பி தான் அது துறவிகளாக மாறியிருக்கோம். படைத்தவன் தொண்டுன்றது மக்கள் தொண்டு தான். மக்கள் தொண்டு இல்லாத மகேசன் தொண்டு என்பது ஏமாற்று வேலை. இப்படி மக்கள் தொண்டு பண்ணும் பொழுது பல சங்கடங்களையும் பல அசௌகரியங்களையும் பல கெட்ட பெயர்களையும் பல கஷ்டங்களையும் சந்தித்து தான் ஆகணும், அதை கடந்து தான் ஆகணும். இதுக்கெல்லாம் பயந்துட்டு நான் வெறும் சாமின்னு சொல்லி ஏமாற்றிக்கிறவேன். யாரை? ஊரை ஏமாத்துறீங்களோ இல்லையோ, உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறது கூட மிகப்பெரிய குற்றம்.
இந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் உங்கள்கிட்ட எப்படி பற்றை துறப்பீங்க? இந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் எப்படி நீங்கள் அன்பை காட்டுவீங்க? அன்பு இல்லாதவனால் தான் எதையும் சகிச்சுக்கிற முடியாது. அன்பு இல்லாதவனால் தான் எங்கேயும் இணக்கமாக போக முடியாது. இப்படி அன்பே இல்லாத நீங்கள் அன்பே உருவான ஆண்டவனை எப்படி அடைய முடியும்? அதனால் மக்கள் தொண்டு என்பது மகேசன் தொண்டு தான். மகேசன் தொண்டு என்பதே மக்கள் தொண்டு தான். இதெல்லாம் கடந்து மக்கள் தொண்டு செய்ய ஆன்மீக குருக்களும் சன்னியாசிகளும் ஆன்மீக வாழ்க்கையை தன்னுடைய பிரதானமாக எடுத்துக்கொண்டவங்க நிச்சயமாக இணைந்து பணியாற்ற வாருங்கள்.